Happy New Year two thousand twenty-five to all Vedik Astro subscribers. Happy New Year. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள், ஆங்கில புத்தாண்டு. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து விதமான நேயர்களுக்கும், அதாவது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகத்தையும் க்ஷேமத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்க வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து இந்த எபிசோடை துவங்குறேன். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த வருஷம் ஆரம்பம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, ரிஷப ராசியில குரு வக்ரகதியில இருக்காரு. கடக ராசியில செவ்வாய் வக்ரகதியில நீச்சஸ்தானத்துல இருக்காரு. கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன் குருவின் பார்வையில, தனுசு ராசியில சூரியன் இருக்காரு. மகர ராசியில சந்திரன், கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த கிரக நிலவரத்துல மாற்றங்கள் இருக்கும் இந்த வருஷம் முழுவதும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான மூணு கிரக பெயர்ச்சிகள் வந்து இன்ஃபேக்ட் நாலுன்னு கூட சொல்லலாம். நாலு கிரக பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பெயர்ச்சி. சனி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி இந்த வருஷத்துல மூணு கிரக பெயர்ச்சிகள், அதுவும் பெரிய கிரகங்களின் பயிற்சிகள் மூணு இருக்கு. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது, ரெண்டாவது குரு பெயர்ச்சி மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு மணிக்கு குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாவது பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறார்கள். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே பத்தொன்பதாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு, அதாவது மே பதினெட்டு ராத்திரி பத்தொன்பது விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான மூன்று கிரக பெயர்ச்சிகள். இதை தவிர வந்து குரு பகவான் அதிசார பெயர்ச்சி ஒன்று நடக்கிறது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு. அதிசார பெயர்ச்சின்னா கடகராசிக்கு, அதாவது கடகராசியில் இருக்கிறவர் மீண்டும் மிதுன ராசிக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் மிதுன ராசிக்கு திருப்பி போறார். அதாவது க செவ்வாய் பகவான் வந்து கடகம் மிதுனம் கடகம் மிதுனம்னு இந்த வருஷம் கொஞ்சம் ஆசிலேஷனில் இருக்க போகிறாரு. வருஷ கடைசியில் அக்டோபர் மாதத்துக்கு மேலே தான் அவர் பேக் டு மிதுனம் வந்துட்டு மறுபடியும் கடகராசி, அதுக்கப்புறம் வருஷ கடைசியில் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். இது இந்த வருஷத்தில் வரக்கூடிய ப கிரக பயிற்சிகள். இதை தவிர முக்கியமான பயிற்சி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து கடகராசின்னு சொன்ன கடகராசிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு போவார். சனி பார்வை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான். சனி பார்வை கிடையாது, ஆனால் நீச்ச ஸ்தானத்தில் இருக்கார். குறிப்பாக அதாவது காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்ன அதிபதி மேஷராசி அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைவது கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. ஆனால் இந்த வருஷம் குரு வந்து ரெண்டு மூணு கிரக பயிற்சிகள், அதாவது கடக மிதுனத்துக்கு போறாரு, மிதுனத்திலேருந்து கடகம், கடகத்திலேருந்து திருப்பி அதிசார பயிற்சி கடகத்துக்கு போயிட்டு திருப்பி பின்னோக்கி வக்கரகதியில நவம்பர் மாதம் மிதுன ராசிக்கு வராரு. செவ்வாய் இந்த வருஷம் கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்போது நடக்கிறதுன்னு சொன்ன அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொம்போது பங்குனி மாதம், அந்த சமயத்தில் சூரியன் மீனராசியில் இருப்பார், ராகு அங்கே இருக்கார். அந்த சமயத்தில் அதுவும் குறிப்பாக அந்த நாளில் அந்த இடத்துல வந்து சந்திரனும் அந்த இடத்துக்கு வராரு, சுக்கிரனும் உச்ச பலத்தை அடைகிறார். அதாவது கிட்டத்தட்ட ஐந்து ஆறு கிரகங்களின், அதாவது ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், இதை தவிர கூட சனி பகவான் சனி பகவான் ஆறு கிரகங்களின் சேர்க்கை மீனராசியில நடக்க போகிறது. அந்த ஆறாவது கிர ஆறு கிரகங்களின் சேர்க்கைக்கு கேதுவின் பார்வையும் இருக்கு. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டா, சுக்கிரன் குருவோட வீட்டுல உச்சபலத்தை அடைகிறாரு. அந்த சமயத்துல குரு ரிஷபராசியில இருக்காரு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனாயோகம். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் தான் நம்மளை காப்பாற்ற போகிறது. மற்ற மற்ற கிரகங்களின் சேர்க்கை வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அந்த நாட்கள்ல, அதாவது மார்ச் இருபத்தொம்போது முந்தின ஒரு ஒரு வாரம் பிந்தின ஒரு ஒரு வாரம் மக்கள் அனைவரும் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எச்சரிக்கையா இருக்கணும்னா எதனால அப்படின்னா, மீண்டும் ஒரு பேண்டமிக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது எதிரி நாடுகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு சில இடத்துல வந்து ஒரு நாடோ ஒரு ஊரோ இல்லாம போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கலாம். இது வந்து இந்தியாக்குள்ள நடக்குமான்னு கேட்டா இல்லை, இந்தியாவுக்கு வெளியில தான் நடக்கும். ஆனா அதனுடைய பாதிப்பு நம்ம இந்திய தேசத்திற்கு, பாரத தேசத்திற்கு நிறைய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது உங்களுக்கு நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு வருஷம் ஃபுல்லாக சாதகமாக இருக்க போகிறார். ஆனால் இரண்டாம் இடத்துலையும், அதாவது மே காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷராசிக்கு இரண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் இருக்க போகிறாரு. இதனால் பெருசாக நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் குரு மறையிறாருன்னு கேட்கலாம், மேஷ லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல மறையிறாருன்னு கேட்கலாம். ஆனால் குருவின் பார்வை பலம் அமோகமாக இருக்கும். அதனால் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முழுவதும் சனி லாபஸ்தானத்தில், அதாவது ரிஷபராசிக்கு குரு இருக்கிற வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருக்காரு. இதனால குறிப்பாக சில லக்னக்காரங்களுக்கும் சில ராசிக்காரங்களுக்கும் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த வருஷத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்ததுக்கு பிறகு மே பத்தொம்போதாம் தேதிக்கு மேல ராகு கேதுக்குள்ள, அதாவது கேது முன்னாடி பிராக்கெட் பண்ண போட்ட மாதிரி பின்னாடி வந்து ராகு பிராக்கெட் போட்ட மாதிரி இந்த இரண்டு கிரகங்களுக்கு நடுவில் ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் அந்த இரண்டு கிரகங்கள், அதாவது ஒன்பது கிரகங்கள்ல ஏழு கிரகங்கள் அந்த இரண்டு கிரகங்களுக்குள்ள இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. இது பலருக்கு நன்மையை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு பதவியை கொடுத்து பெரிய பதவி, அதாவது அவன் வந்து நடு ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருப்பான், திடீர்னு பார்த்தா அவன் கோபுரத்து மேலே உட்காந்து வச்சிருப்பான். ஸோ இந்த மாதிரி பல நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்கு. இந்த வருஷத்துல ஏப்ரல் மாதம் தமிழ் வருஷ ப பிறப்பும் இருக்கு. அதுவும் நல்ல பலன்கள் தான் இருக்கு. அதுக்கு தனி தமிழ் வருட பலன்கள் நம்ம கொடுக்க போகிறோம். அது உங்களுக்கு மேலும் நன்மையை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக எல்லாருக்குமே அபவ் செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது. அதாவது sixty five to seventy percent எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் யார் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா சில ராசிக்காரா மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு மிதுன ராசி நண்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சக நண்பர்கள், சக பணியாளர்கள், உறவினர்களால் உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்து சனி, குடும்ப சனி, வாக்கு சனின்னு சொல்லுவாங்க. வார்த்தையால் கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசிக்கு நண்பர்களால் அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசிக்கு தசம சனி, பத்தாம் வீட்டு சனி, கர்ம சனி. இதனால் என்ன பலன்னா பத்தில் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. அதனால பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எப்போ அப்படின்னா ஷார்ட் டியூரேஷன் தான். மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் மற்ற மற்ற ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு சனி வந்தார்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் டைம் எடுத்துப்பார் வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் தான். ஒரு நாலுலேருந்து ஆறு மாதம்தான் வேலை இல்லாமையோ அல்லது வேலை விஷயமாக வெளியூருக்கு போகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கும். நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. இதெல்லாம் பொதுவான பலன் தான். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கும் பலன்கள் சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அநேக ராசிகளுக்கு அபவ் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் ஓரளவுக்கு அனைத்து விதமான ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் அபிலாஷைகளை நடத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். துலாம் ராசி. அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரியான குரு எட்டாம் இடத்துல இருக்காரு. இந்த வருஷம் ஆரம்பத்தில் இந்த வருஷ ஆரம்பத்தில் சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அதனால உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகுகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த வருஷ ஆரம்பத்திலேருந்து ஜனவரி ஒன்றுலேருந்து ஜனவரி முப்பத்தொன்று வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான சறுக்கல்களும் இல்லாத ஆண்டாக இருக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் நீங்கள் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவராக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் பார்க்காத சந்தோஷத்தை இந்த ஆண்டு பார்க்கக்கூடிய வகையில் இருக்குது. அதிகமான பர்சன்டேஜ் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆறாம் இடத்துல சனி இந்த வருஷம் மார்ச் மாதம் பயிற்சி ஆகிறாரு. மே மாதம் ஒன்பதாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், உங்களிடம் ஒரு புது பொலிவு தெரியக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்ககிட்ட வந்து இது நாள் வரைக்கும் பழைய ட்ரெஸ் போட்டுப்பீங்க, பிஞ்ச செருப்பு போட்டிருப்பீங்க, உங்களுக்கு வந்து அயன் பண்ணாத பேண்ட்டு போடுவீங்க, அயன் பண்ணா அயன் பண்ணாத ஷர்ட் போடுவீங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களை பார்க்குறதுக்கே வந்து ஒரு தனி அட்ராக்ஷன் இருக்கும். யாராவது நீங்கள் ரோட்டில் நடந்து போகிறீங்கன்னா எதிர்பாலினத்தவர்களே உங்களை திரும்பி பார்ப்பாங்க. ஏன் நீங்கள் வந்து ஒரு அறுபது வயசு ஆள் போகிறீங்க அப்படின்னா இன்னொரு அறுபது வயசு ஆள் உங்களை திரும்பி பார்ப்பார். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அட்ராக்டிவாக இருப்பீங்க. இதில் அட்ராக்டிவ் மட்டும் கிடையாதுங்க, you are projecting yourself in a good way. உங்களை வந்து வெளிப்படுத்துறதுல வந்து நீங்கள் வந்து புதுசாக புதுமையை வெளிப்படுத்துறதுனால எல்லாரும் பார்க்கறதுக்கே உங்களை பார்த்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. உங்களிடம் உங்களிடம் அறிவுரையை பெறுவதற்கு முயற்சி எடுப்பார்கள். ஏன் அப்படின்னா குரு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பார்க்குறாரு. ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படிம்பாங்க. ஓடி போனவன்னா வீட்டை விட்டு ஓடி போனவன் கிடையாது, ஓடி ஓடுறவனுக்கு ஒன்பதுல குரு. அதாவது வேலை பளு அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்களுக்கு வேலை சிறக்கக்கூடிய வகையில் இருக்குது, வியாபாரம் சிறக்கக்கூடிய வகையில் இருக்குது, உங்களுடைய சுய தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதில் ஆறாம் இடத்துக்கு சனி வராரே, அது எதனால் அப்படின்னு கேட்டால் அதனால் ஏதாவது நல்லது இருக்கா அப்படின்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நல்லது நடக்கும். என்ன நல்லது நடக்கும்னா கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதுசாக கடன் வாங்கி வீடு கட்டலாம், புதுசாக கடன் வாங்கி சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் புதுசாக கடன் வாங்கி வீட்டுக்கு தேவையான கடனை ஏதாவது ஒன்று வாங்கி வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கலாம். வியாபாரத்தில் முதலீடு செய்யலாம். நீங்கள் சொந்தமாக வியாபாரம் துவக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய நேரம் இது. இதன் காரணமாக உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதைகள் உயருகின்ற நேரம். இதில் என்ன ப பலன், பாசிட்டிவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு விரயஸ்தானத்தில் கேது இருக்காரு. மே மாதம் லாபஸ்தானத்துக்கு போகிறாரு. உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில பேர் ரிட்டையர் ஆக போகிறீங்க அப்படின்னு அறுபது வயசு ஆக போகிறதுனா ஆன்மீக க்ஷேத்திரங்களுக்கு போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத கோயில்களை பார்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் லாபஸ்தானத்துக்கு கேது வரும்பொழுது ஐந்தாம் இடத்திற்கு ராகு வரக்கூடிய வகையில் வராரு. புதிய வியாபாரம் துவக்குவதற்குண்டான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் கடல் கடந்து வியாபாரம் பண்ணுறதுக்கோ இல்லை வேற்று மதத்தினர் வேற்று ஜாதியினரோட நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ். இதில் இன்னொரு நல்ல விஷயம், எதிரிகள் அடங்கி இருக்கக்கூடிய நேரம். ஆறாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை சனி பார்க்குறார். எதிரிகள் அடங்கி அடங்கி இருப்பார்கள். எதிரிகள் இல்லாத சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் இந்த ராசியில பிறந்த குழந்தைகளாலோ இந்த ராசியில பிறந்த பெற்றோரின் குழந்தைகளாலோ மன கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருடம் குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை அமையும். குழந்தைகளின் திருமண செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளின் மேல் படிப்பு செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வியாபார வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மொத்தத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்குது. பாசிட்டிவான ரிசல்ட் தாங்க உங்களுக்கு இருக்குது. கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷமாக உங்களுக்கு பெருசாக வளர்ச்சி இல்லை. அஃப்கோர்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பதவி கிடைச்சிது, புதிய பொறுப்புகள் கிடைச்சிது. வேலையை விட்டால் கூட யாராவது உங்களை தேடி வந்து வேலை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருந்தது. ஆனால் இப்போ உங்களுக்கு மரியாதையும் சேர்த்து கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது, வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்களாக சொந்தமாக வியாபாரம் பண்ணீங்கன்னா அதுக்கு கடன் உதவிகள் கிடைக்குமே தவிர அதில் லாபம் ஏற்படுமான்னு கேட்டால் பெருசாக லாபம் வராது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ராசியில் பிறந்தவர்கள், து துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால வாக்கு சாதுரியம் ஏற்படும். வார்த்தைகளால் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதனால பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் வெற்றி காண வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் வேறு ஏதாவது வேலையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு மீடியாக்கர் ஜாபில் இருக்கீங்கன்னா பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு தேவையில்லாத மனக்கசப்புகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக பேசுங்க. அடுத்தவங்களை நக்கல் பேச்சு பேசுகிறத தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய மரியாதை உங்களுக்கு வளரணும் அப்படின்னா உங்களுக்கு வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. சுப செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த மா இந்த வருடம் ஆரம்பத்தில் இருக்கும். அது எதனால் வேணா இருக்கலாம். நீங்கள் ஏதாவது மேல் படிப்பு படிக்கணும், சார் நான் அறுபது வயசு ஆகிடுத்து நான் படிக்க முடியாது, எழுபது வயசு ஆகிடுத்து, படிப்புக்கு வயசே கிடையாது, எப்போ வேணால் படிக்கலாம். அப்பேற்பட்ட யோகமான காலகட்டம் ஆரம்ப ஆரம்பமாகிவிட்டது.
இந்த ராசியில பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பூமி முதலீடு செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். பூமி முதலீடு செய்வீங்க, அதுலேருந்து அறுவடை பண்ணுவீங்க, அதனால அது மூலமாக வருமானம் வரும். தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சுகங்கள் அதிகரி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது வந்து அக்டோபர் முதல் நவம்பர் மாதம் வரை குரு உச்சஸ்தானத்தில் இருப்பார். தசமஸ்தானத்தில் உங்களுக்கு பெரிய பதவிகள் தேடி வருகின்ற ஆண்டாக இருக்கும். மே மாதம் பதினாலாம் தேதி குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதே உங்களுக்கு பெரிய வளர்ச்சி தான். உங்களுக்கு வெற்றிகள் வளரக்கூடிய நேரம். இளைய சகோதர சகோதரிகளின் வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா சித்தர் வழிபாடு செய்யுங்கள். திருவண்ணாமலையில் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ போயிட்டு சுற்றுங்க, பிரதட்சிணம் பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா எங்கேயாவது தனியாக இடம் இருந்ததுன்னா, தைரியம் இருந்ததுன்னா, அந்த தனிமையில மரம் இருந்ததுன்னா அந்த மரத்துக்கடியில் உட்காருங்க. உங்களுக்கு சித்தரின் அருள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துக்கு கேது பயிற்சி ஆகிறாரு. கண்டிப்பாக ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் சித்தர் வழிபாடின் மூலமாக சித்தர் தரிசனம் கிடைக்கிறதுக்கு, ஏன் உங்களுடைய ஜாதகம் பூர்வ புண்ணிய பலம் இருந்ததுன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை பண்ணுவதன் மூலமாக குலதெய்வத்தையே நேரில் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த கலியுகத்திலையும் அது நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துங்கிறது வந்து துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட வளர்ச்சியை தரும்னா நூற்றுக்கு எண்பத்தைந்து முதல் தொண்ணூறு சதவீதம் வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். குடும்ப சந்தோஷம், கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகளால் மேன்மை, உடன்பிறப்புகளால் சந்தோஷம், வியாபாரத்தால் வளர்ச்சி, தொழில் சிறக்கக்கூடிய நேரம் இது. எல்லா நல்லதும் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால சுபிக்ஷ மழை கொட்டக்கூடிய ஆண்டாக, பொழியக்கூடிய ஆண்டாக அமைந்திடும். இதுவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ராசி பலன்களை உங்கள் ராசிக்கு தனிப்பட்ட ராசிக்கு கேட்டிருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே பொது பலன் மட்டும்தான். ஆனாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நற்பலன்கள் தரக்கூடிய கிரகங்கள் நல்லா பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய பலன்கள், சொல்லப்பட்டுள்ள பலன்கள் நற்பலன்கள் அதிகரிக்கவும் சங்கடமான பலன்கள் குறைவாகவும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி ஆராய்ந்து கொள்வது நல்லது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் மட்டுமே ஓங்கி வளர வேண்டும். அதற்கு அந்த அம்பிகையின் அம்பாளின் பரிபூர்ண கிருபா கடாட்சம், அன்னையின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்க வேண்டும். அதற்காக உங்களின் சார்பாக அந்த அன்னையின் பாதார விந்தங்களில் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.